அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, பனங்காய் தட்டை நுங்கு Ice Apple ரொம்ப இலசு. இது பெருசு பெருசாக நம்ம நுங்கெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம ஜூஸ் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வேர்வை, அந்த உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்வை கட்டி போல் சூடாக இருக்கும்போது அந்த வேர்வை புள்ளி புள்ளியாக இந்த வெயில் இருக்கிற டைமில் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த வேர்க்குருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுங்கோட தண்ணி மேலே இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக சரியாயிடும். இது எல்லாமே பிஞ்சு தான். இதெல்லாம் கட் பண்ணிட்டு சூப்பராக ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். ரொம்ப தண்ணியாக இருக்கிறது வந்து மேலே தடவ போகிறோம். இந்த வேர்க்குருக்கெலாம் சரியாகும். ஓகேங்களா? அதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. கோல்டு, குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையான சத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? சர்க்கரை போட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத் போட்டு, அடுத்தது சப்ஜா விதைகள் போட்டு தண்ணி போட்டு ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். நீங்கள் பால் கூட சேர்னா சேர்த்து போட்டுக்கலாம். இதை அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது அப்படியே கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணிட்டு ரொம்ப இலசு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை சின்ன கத்தி வச்சும் கட் பண்ணலாம். பாருங்க, இது பெரிய கத்திலாம் அவசியம் இருக்காது. நொங்குல பெருசாக இருக்காதுங்க. இந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம், மிச்சம் அப்படி கையில் எடுத்துக்கலாம். ஜூஸ் போடுறதுக்கு அருமையாக இருக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? ரொம்ப இலசு. நான் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்றா காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதே போல் இந்த மேல் தோல் எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துட்டு ரொம்ப இலசு அருமையாக இருக்கும். இந்த கத்தி வச்சு இந்த தண்ணி தான் அதிகமாக இருக்கும், நொங்குகள் அவ்வளோ இருக்காது. அதனால் ஜூஸுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதுபோல் க்ளீனாக நோண்டிட்டு எடுத்துடலாம். இதுபோல் இலசு நொங்கு ரொம்ப தீபாக இருக்கும். இந்த தண்ணி நிறைய இருக்கிறதுல தண்ணி ரொம்ப நல்லது சாப்பிட்டிங்கன்னா. ஓகேங்களா? இது இது போல் இந்த எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா?
ஜூஸ் போட்டு இப்போ சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? இலசி எப்படி சூப்பராக இருக்குங்களா? இது வந்து இந்த விரல் விட்டு அப்படி நோண்டி எடுத்துடலாங்க. பாருங்க, தண்ணி எவ்வளோ வருது பாருங்க. தண்ணி நிறைய வருதுல்ல. நுங்கு ரொம்ப இலசாக இருக்கும். இது ஜூஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இல்லைங்களா? தண்ணி எவ்வளோ வருது பாருங்க. தண்ணி வந்து நிறைய வரும். நுங்கு ரொம்ப இலசாக இருக்கும். சூப்பராக சாப்பிட்றது. ஜூஸ் அப்படியே சாப்பிட்டாலும் சரி. இதே போல் பாருங்க, நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். நம்ம கட்டாரில் விட்டு நோண்டி கூட எடுக்கலாம். இந்த அளவு விட்டு நோண்டி, ஆள்காட்டி விரல் விட்டு நோண்டி எடுக்கலாம். அதே போல் எல்லாத்தையும் நோண்டி எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? இதே போல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நுங்கு எடுத்துருக்கோம். நுங்கு தண்ணியெலாம் எடுத்துருக்கோம். பாருங்க, நிறைய கட் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் க்ளீனாக வந்து அந்த உள்ள நொங்கு நுங்கு தண்ணியெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். ஃபுல்லாக நொங்கு வேட்டை தாங்க. பூரா நொங்கு இதெல்லாம் க்ளீன் வெட்டி வெட்டியாச்சு. வெட்டி நொங்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இன்னும் இவ்வளோ நொங்குகள் இருக்குது. இதை வந்து வெட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், ஏற்கனவே வந்து இவ்வளோ நொங்கு வெறும் தண்ணி தான். நொங்கு தண்ணி, நொங்கு பிஞ்சான நொங்கு சூப்பராக அருமையாக இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் இப்போ நோண்டி எடுத்துடலாம் க்ளீனாக வெட்டி. ஓகே, சப்ஜா விதைகள் இதை போட்டுடலாம். இதில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடும் சூப்பராக அஞ்சு நிமிஷம். இவ்வளோ தாங்க. அப்படியே ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறிடும் நல்லா க்ளீனாக. அப்படியே சைடில் வச்சிடலாம். இந்த நொங்கு கூடவே சர்க்கரை தேவையான அளவு ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் ஊற வச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா சர்க்கரை அப்போ தான் ஊறும், நல்லா காரியம். அதுக்குள்ளே நம்ம மற்ற நொங்குலாம் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? சர்க்கரை அப்படி நல்லா ஊறட்டும். அப்புறம் அந்த பக்கம் அடி போட்டாச்சு. இதெல்லாம் வந்து நோண்டணும். இதை நோண்டிட்டு க்ளீனாக சூப்பராக நொங்கு ஜூஸ் போட்டுடலாம். உடம்பு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதையும் நம்ம எடுத்துடலாம். நொங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எல்சா உள்ள நொங்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி இருக்கும். பாருங்கள், இந்த வேக்குரு எங்கே இருக்கோ அந்த வேக்குரு உள்ள இடங்கள்ல சின்ன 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 கொப்பளம் மாதிரியே சின்ன சின்னதாக இருக்கும் மோக்கு. அந்த வேக்குரு அந்த வெயிலுக்கு வரும். அது மாதிரி தடவினா சரியாயிடும். இப்போ நொங்கு பாருங்க, எல்லாம் க்ளீனாக வந்து எடுத்துட்டோம். அப்படி ஜூஸை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம ஊரெலாம் வந்து இப்படி தான் கட் பண்ணுவோம். இந்த அளவுக்கு கட் பண்ணுவோம். கட் பண்ணிட்டு அப்படியே இந்த கட்டை விட்டு தான் சாப்பிடுவோம்.
இதே போல் வந்து கட் பண்ணிட்டு இந்த கடவுள் விட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிறோம். அதுபோல் க்ளீனாக சாப்பிட்டலாம். ஓகேங்களா? நுங்கு வந்து க்ளீனாக இலசு நுங்கு இந்த தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு லிட்டருக்கு மேலே வரும். இதில் வந்து சர்க்கரை போட்டிருக்கோம் ஏற்கனவே. இப்போது அந்த உருளைக்கிழங்கு மாஸ்டர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சிரும். நொங்கு கரையின அவசியம் இல்லை, நொங்கு வந்து கரெக்டாக இருக்குது. அந்த நொங்கோட மேல் தோல் கூட அப்படியே சாப்பிட்லாங்க. அதுலேயும் நன்மைகள் நிறைய இருக்குது. அது எல்சாகிறதெல்லாம் எடுத்து போட வேண்டாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சப்ஜா விதைகள் வந்து இப்போ ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். சப்ஜா விதைகள் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம், தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கோம். அது கூட என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, நன்னாரி சர்பத் போட போகிறோம். நன்னாரி இது சர்பத்து எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ ஒரு ஐம்பது மில்லி போட்டுடலாம், அதிகமாக தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதுக்கு வேணுன்னா பால் நல்லா சுட வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு ஜில்லுன்னு போடலாம். அவ்வளோதாங்க. இப்போ தேவைப்பட்டால் ஐஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட், அருமையாக இருக்குங்க இது ஜூஸ். ரொம்ப உடம்பு குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சர்க்கரை காஞ்சிட்டா போதுங்க. தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லைங்க, இதே போதுமாக இருக்கும். நம்ம ஃபியூராக வந்து நன்னாரி சர்பத் போட்டிருக்கோம். இது வந்து சப்ஜா விதைகள் போட்டிருக்கோம். நொங்கோட தண்ணி தான் எல்லாமே இது. நம்ம தண்ணிலாம் எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. ஓகேங்களா? ஓகேங்க, இவ்வளோதாங்க. நல்லா கலக்கிட்டு அப்படியே கிளாஸு சூப்பராக சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்றலாம். இப்போது ஐஸ் கட்டிருக்கு, ஐஸ் கட்டி போட்டுடலாம் அதில். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஐஸும் போட்டாச்சு. அப்படியே நம்ம சூப்பராக ஒரு கிளாஸ் ஊற்றி சாப்பிட்டலாம். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கிளாஸ் ஊற்றி அப்படியே சாப்பிட்டலாம். இப்போது ஐஸும் போட்டாச்சுங்க. பாருங்கள், டிக்காக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது இன்றைக்கி டேஸ்ட்டு. பியூராக தண்ணிலாம் ஊற்றலைங்க, பியூராக நொங்கு தண்ணியை வச்சு ஜூஸ் போட்டிருக்கோம். அருமையாக இருக்கும் ஜூஸ் குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஜூஸ் நல்லா கழுவியாச்சுங்க. கழுவிட்டு நொங்கு ஜூஸ், தட்டை நொங்கு juice, ice apple juice, very good healthy benefits.
நீங்களும் இந்த பனங்காய் இருந்தால் எல்சா இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு கொஞ்சம் முத்துல இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஜூஸ் போட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கும் ஜூஸ் போடுறதுக்கும் வேறு லெவல் டேஸ்ட் அருமையாக இருக்கும். உடம்பு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், இதுக்கு நீங்கள் பால் கூட போடலாம். பால் நல்லா க கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஆற வைக்கணும். ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றி போடலாம். ஓகேங்களா? பச்சை பால் போடக்கூடாது. ஜ பால் போட்டும் போடலாம். இவ்வளோ பால் இல்லாமலும் பியூராக அந்த நுங்கு தண்ணி வச்சு கூட போடலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? Ice apple juice benefits நிறைய இருக்குங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா எல்லாரும் லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல அனைவருக்கும் வணக்கம். Okay guys.